Welcome back to my channel. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கருப்பு சுண்டலில் சென்னா மசாலா கிரேவி செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிராம் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் பார்த்தீங்கன்னா வாசனை பொருள் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, ஒரு ஸ்டாரில் ஒரு பீஸ் பூ அதை சேர்த்துக்கணும். அது வதக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 4 வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கணும். அது வதங்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு உப்பு, வெங்காயம் வதங்க கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணும். ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கணும். அப்புறம் 4 தக்காளி சேர்த்துக்கணும். 4 தக்காளி சேர்த்து அதை நல்லா வதக்கணும். அது நல்லா வதங்கி வர அளவுக்கு நல்லா வதக்கணும். அது நல்லா வதங்கணும். அந்த டைமில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து புதினா கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். புதினா கொத்தமல்லி போட்டுக்கின்னு ஒரு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நம்ம பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் கருப்பு சுண்டல் எடுத்து ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு அதை வந்து நம்ம அரை வேக்காடு வேக வச்சு வச்சுக்கிறோம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கலாம். கரம் மசாலா போட்டுக்கலாம். இப்போ இதை பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்ச சுண்டலில் வந்து தண்ணி கீழே இருத்துடக்கூடாது, அந்த தண்ணியில் தான் சத்து இருக்கும். அதனால் வந்து வேக வச்ச சுண்டல் நம்ம வந்து இந்த மசாலா கூட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கணும். வதக்கி விட்டுட்டு அந்த நம்ம வேக வச்ச அந்த சுண்டலில் இருக்கிற தண்ணி இருக்குது பார்த்திங்களா, அதையும் நம்ம வந்து இந்த மசாலா கிரேவிலே ஊற்றி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதை நல்லா கிண்டி விட்டுக்கணும். கிண்டி விட்டு நம்மளுக்கு பார்த்திங்கன்னா அந்த கிரேவிக்கு நம்மளுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துக்கிட்டு கருவேப்பிலை வேணால் ஒரு இனுக்கு போட்டுக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் போட்டுக்கலாம். பச்சை மிளகாவும் ஒரு 2 நம்பர் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கின்னு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு வந்து சுவையான சென்னா மசாலா கிரேவி நம்மளுக்கு ரெடி ஆகிடும். இது பார்த்திங்கன்னா சாதத்துக்கு நல்லாயிருக்கும். சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஹோட்டல் ஸ்டைலில் தான் நம்ம செஞ்சுருக்கிறோம். இதேமாதிரி இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் வீட்டில் வந்து இதேமாதிரி நீங்கள் செஞ்சு நீங்கள் சாப்பிட்லாம். மறக்காமல் நம்ம சேனல் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.